இவ்வளோ குப்பை இருக்கண்டு அது சொல்லுவாங்க, குப்பைக்கெல்லாம் குண்டு மணி இருக்கண்டு. இதுதான் அந்த குண்டு மணி. சரி, இப்போ ஏற்றி விட்டாச்சு, போய்கொண்டிருக்குது.
செய்யணும்.
இனி ஓய்வில்லாத வேலையாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். அதனால் இந்த துறப்பு வாங்கிட்டேன். இதான் அந்த வேலைக்குரிய ஸ்டார்ட். இன்றைக்கு ஆரம்பம். நல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். அதாச்சும் இந்த வருஷ துவக்கத்திலே வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காலமே வந்து ஒரு இன்ஜின் ஒன்று வந்திருக்கு வேலைக்கு. அதாச்சும் இந்த பாருங்க, இந்த இன்ஜின் அதை கொண்டு வரும்பொழுது அந்த அண்ணன் வந்து பேசிட்டு போகிறாரு. என்ன ஐயா, இந்த இருந்து எங்களோட அந்த இடத்துல இருந்து இந்த தோளில் இந்த இன்ஜினை தூக்கி கொண்டு வரவே வெறுக்குது. அங்கே நாங்கள் கடற்கரையிலேருந்து தூக்கி அப்புறம் பஸ்ஸில் கொண்டு வந்து பஸ்ஸில் இருந்து இதில் ஆட்டோ பிடிச்சி இதுலேருந்து இங்கே தூக்கி கொண்டு நீ ரோட்டோடு இருந்த மாதிரி இங்கே நல்ல ஒரு கடையை போட்டுக்கிட்டு இருந்தால் அது எங்களுக்கு எவ்வளோ வசதியாக இருக்குமென்றது மாதிரி. உண்மைக்குமே நான் போய் ஒரு வேலையிலும் வீட்டில் போய் செய்கிறது, இங்கே கொண்டு வர வேலையில் செய்கிறது, அப்போ எனக்கு அது கஷ்டம்தான். நான் செய்கிற வேலை என்ன, நான் கடையோட வேலை செய்கிறேன்னு சொன்னால் அது பல விதமான வேலைகள் வந்து கொண்டே இருக்கும். கூட வேலைகள் பெரிய அளவில் வேலை வரும். அப்போ அதனடியால் தான் இன்றைக்கு மறுபடியுமாக போய் நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு மெயின் ரோட்டோட ஒரு கடை ஒன்று இருக்குது. அது இப்போ உலக அளவுமே ஒரு சைக்கிள் கடையாக தான் அந்த கடை இருந்தது. இப்போ வந்து அந்த சைக்கிள் அந்த கடையை நிப்பாட்டிட்டாங்க. அதனடியால் இன்றைய காலையிலேயே போய் உடனே கழிச்சிட்டு அவங்களோட போய் இந்த துறப்பை வாங்கிட்டேன். இந்த துறப்பை வாங்கிட்டேன். அப்போ இன்றையிலேருந்து என்னுடைய கடை வேலை ஆரம்பம் ஆகுது. உண்மைக்குமே நான் வீட்டில் போய் செய்கிறதுலேருந்து எல்லா விஷயத்துலேயும் இதாக இருந்துச்சு. அப்போ ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருந்துச்சு எனக்கு இன்றைக்கு. ஒரு ஒரு விடிவு கிடைச்சிருக்கின்ற மாதிரி. அப்போ உண்மைக்குமே கிடைச்ச உடனேயுமே உங்களுக்கு தெரியும், நான் கோவுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தேன் இப்படி என்ன சொல்லி. அவன் எல்லா விஷயத்துலேயும் முன்னுக்கு வந்து என்னோட வந்து நிற்கிறவன் எல்லா விஷயங்கள்லையும். போன முறை கடை துறக்கையும் அதுக்கு வந்து நின்று ஒரு வேலையிலையும் செய்தேன். அதே மாதிரி துறப்பு வாங்க முன்னமே கால் பண்ணி சொல்லி போட்டு இப்போ நானும் அவனும் தான் வந்து நிற்கிறோம். இங்கே இருக்கிற சாமான் எல்லாம் ஏற்றி கொண்டு போகணும், கடையெல்லாம் துப்புரவாக்கி கொட்ட வேணும். கோவு நிற்கிறான், வேறு யாருனாலும் ஒரு தரம் இல்லை. அங்கே போய் அந்த துப்புரவாக்கணுன்றக்காக புது தும்பு தடியும் வாங்கி கொண்டு வந்து நிற்கிறேன். ஓகே, செய்ய போகிற வேலையில் வந்து இதுதான். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. நீங்கள் அது எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். முக்கியமாக எல்லாருமே சொல்லுற விஷயம், இந்த வருஷத்துக்குள்ள எல்லாமே நல்லபடியாக கை கூடும் என்ற மாதிரி. கண்டிப்பாக எங்களால் ஆகிற காரியம் இல்லை, எல்லாமே தேவனால் உண்டாகும். ஓகே, அப்படி இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக சர்மிக்கு சந்தோஷமோ?
எனக்கு பெரிய சந்தோஷம் கடை திறக்கிறது.
ஏன்னு சொன்னால் எங்களோட தொழிலை நீங்கள் கை விட்டுட்டு இல்லை, எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. என்ன சொன்னால் வீட்டில் ஒன்று ரெண்டு வேலையை செய்தது அந்த பெருசாக செய்யணும் வேண்டாம். நாங்கள் முந்தி யாரும் இப்போ வீடியோவில் பார்த்துருப்போம் நம்ம எங்களோட வேலை என்ன மாதிரி நாங்கள் செய்தோம், அப்படி செய்யணும்.
அப்போ இனி ஓய்வில்லாத வேலையாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். அதனால் இந்த துறப்பு வாங்கிட்டேன். இதான் அந்த வேலைக்குரிய ஸ்டார்ட். இன்றைக்கு ஆரம்பம். நல்ல மனசோட கேட்ட உடனே துறப்பை சந்திச்சிருந்துச்சுன்னா மிச்ச விவரங்கள் அவங்களோட கடை ரீதியான விவரங்கள் வாடதான் கடையும் எல்லாம் பிறகு கதைச்சு கொள்வோம் என்றக்காக நல்ல மனுஷர்கள்
இன்றைக்கு வாடகை செய்கிறோம், அடுத்தது நாங்கள் சொந்தமாக செய்யக்கூடிய மாதிரி வசதி வேணும் எங்களுக்கு.
கண்டிப்பாக எல்லாமே வந்து கையின் பிரியாசத்தை ஆசீர்வதிக்கிறது வந்து கடவுள் அவருடைய கையில் தான் இருக்குது. நாங்கள் பிரியாசப்படுறோம், எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கிறது கடவுளின் கையில். உண்மை உள்ளவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஓகே, அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து
நான் இதான் விடிய எழும்பேக என்ன சொல்கிறேன், நான் எப்போ நாங்கள் கடை இருந்துக்கிறோம் இந்த வருஷம் நாங்கள் கட்டாயத்துறாங்க போகணும் சொந்தமாக இருக்கிற ஏன்னா போன வருஷம் எங்களோட ஜனவரி மாதம் தான் எங்களோட தொழிலை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் என்ன இடமும் வசதிகளும் வாய்ப்பும் அதே இதே மாதத்தில் நாங்கள் கடை திறக்கிறோம்.
கண்டிப்பாக நான் பிரியாசப்பட்டு கொண்டே இருந்தேன்.
என்ன அடுத்த வருஷம்
ட்ரை பண்ணி நான் டவுனுக்குள்ளே கடை திறக்கணும்னு ட்ரை பண்ணி நான். ஆனால் இப்போ என்ன செய்கிற போகிறது வந்து ஓரளவான வேலையை தான் செய்ய போகிறேன். ஏன்னா மனசில் நிறைய இருக்குது, கையில் திறமையில் நிறைய இருக்குது. மோட்டர் சைக்கிள் செய்கிறது, சர்வீஸ் போடுறது, சொல்லிக்கொண்டே போகலாம். வேலை தொழில் ரீதியாக சொல்லிக்கொண்டே போவோம். நான் துணிஞ்சு தனியாக நின்று செய்யக்கூடிய டேலண்ட் என்கிட்ட இருக்குது. ஆனால் இட வசதி இல்லை, இன்ஜின் மட்டும்தான் செய்யக்கூடியது இருக்குது. அதனடியால் இந்த இன்ஜினை தான் அங்கே போய் செய்ய போகிறோம். அங்கே வச்சு தொடர்ந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட்டு அடுத்த வருஷத்துக்குள்ள கடவுளுக்கு சித்தமாக இருந்தால் நான் வந்து ஒரு சொந்த இடத்துல நல்ல மாதிரி ஒரு பெரிய கராச்சி சர்வீஸ் ஸ்டாண்ட் போட்டு நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களால் ஆகாத காரியம் கடவுள் நிச்சயமாக முடிப்பார்
அவுட் என்ன ஜமகா என்னன்னு சொல்ல ஜமகா கம்பெனி மாதிரி செய்யணும். என்ன
கண்டிப்பாக. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ கடையை துப்புரவாகி கொண்டு சாமான ஏற்றுறதை தான் வந்து பார்க்க போகிறோம். சந்தோஷம். சாமான ஏற்றுறக்காண்டி டிராக்டருக்கு சொன்னாங்க. டிராக்டர் இங்கே வந்துட்டு பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் இங்கே இந்த சாமானை முதல்ல ஏற்றி கொண்டு போயிட்டு பிறகு அங்கே இருக்கிற சாமானை ஏற்றி கொண்டு வர போகிறோம். அந்த கடைக்குள்ள கொஞ்சம் சைக்கிள் சாமான்கள் இருக்குது. இந்த பக்கத்து வீட்டுக்காரர் இடத்துல வந்து வைக்க சொன்ன வேணாம். டிராக்டர் வந்துட்டு அதுக்கு கொஞ்சம் சைக்கிள் சாமான் கிடக்கு இங்கே கொண்டு வந்து வைக்கிறோமே. சரி சரி, இல்லை பொருட்கள் நிற்க போகிறது. இதில் பொறுக்காத மண் போடணுமே ஏறுமா.
இந்த ஆக்கள் ஒரு தரமே இல்லை, படிகள் ஒரு தரமே இல்லை. ட்ரை பண்ணி பார்த்தேன் நான், ஒரு தரமே இல்லை. மிக்கிறத கூட்டி கொண்டு வந்தேன். இப்படி இதுக்கால விட்டு அங்கே விட சொல்லுங்க. ஆ இப்படி இதுக்கால விடுவாமே. இப்படி இப்படி விட்டானே இல்லை, இப்படி இப்படி வேடு. இந்த தென்னை இடைக்கால வந்து இது கிட்ட வேடு. இது கிட்ட வந்தால் இப்போ என்னண்டா இந்த அரைக்கான் கிடக்கு சாமான். சரி, நான் இதுக்கு இருக்கிற சாமான் ஏற்றி கொண்டு போவோம். காட்டுமா அப்படியே அப்படியே வந்தாச்சே பின்னுக்கு இவ்வளோலாம் தூக்கிற இல்லை கஷ்டம். ஒரு தனியை தானே நிற்கும், நான் தூக்க மாட்டேன். பாருங்க, இவ்வளவுதான் சாமான். இப்போ இதை பார்த்தா குப்பை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது என்னடா இதுக்குள்ள இந்த அறைக்கு இவ்வளோ குப்பை இருக்குண்டு நான் சொல்லுவாங்க, குப்பைக்கெல்லாம் குண்டு மணி இருக்குண்டு. இதுதான் அந்த குண்டு மணி. என்னை பொறுத்தவரை இதுதான் குண்டு மணியை உண்மைக்குமே. அந்த ஒவ்வொரு சாமானுமே வந்து பொறுமதி. அப்போ சொல்கிற விஷயம் இதில் வந்து பார்த்தா குப்பைக்கு குண்டு மணி இருக்குன்றது வந்து எந்த வகையில் இது குண்டுமணி பொன்மணி என்று சொல்லலாம். உண்மையாக இதில் இருக்கிற எல்லாமே வந்து பொன்மணி. அதில் அந்த ரெண்டு கதவை தூக்கி வச்சதும் இதை தூக்கி இழுத்ததும் ஆக்களுக்கு பிடிச்சிட்டு இருக்கு திருப்பி. உண்மையா இது கிடக்க எல்லாமே இரும்பு சாமான், அதான் கொஞ்சம் சிக்கல். பார்ப்போமா அப்படின்னு ஹேத்துவோம் என்ன. ஓகே, ஒரு பேக் பைக்கிங் அதெல்லாம் கிடக்கு கொண்டு போய் அங்கேருந்து ஏற்றி கொண்டு வந்தது தானே.
ஒரு ஆளை கூட்டி வந்தால் இல்லைமே கஷ்டம். என்ன செய்கிறது, ஒன்றுமே செய்யலை. அது இப்போ ஓ இதெல்லாம் இஞ்சின் ஜாமான்,
இது இது தேவையில்லை தானே?
இன்ஜின் ஜாமான், இன்ஜின் ஜாமான் எல்லாம் இன்ஜின் ஜாமான்.
இதோ
அது கப்புக்க மிக்சி கப்புக்க வச்சுக்கிறது.
ஏது
ஓ ஓகே, இப்போ பாருங்க, எனக்கு இதில் ஏழாவது வழியால் நான் ஒரு சாமானை உங்க கிண்டி கிண்டி எடுத்து கொடுக்க வேணும். எடுத்து கொடுத்த பிறகு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் அப்படின்றதை. பாருங்க, இப்போ இதுக்குள்ள இருந்த சாமான் எல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றியாச்சுன்னா கிடக்கு இன்னும் மிச்சம் இருக்குல்ல, ஏற்ற கிடக்கு. இங்கே தூக்கி தூக்கி மெல்ல மெல்ல நான் வச்சு கொண்டிருக்கிறேன். நான் வந்து ஏற்றுறேன். இப்போ அதுக்கிடையில் பள்ளிக்கூடத்துக்கு நேரம் வந்துட்டு ஒரு மணிக்கு ஏற்ற போகணும். எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
ஓ, என்ன முதல் கொண்டு வந்து சேர்த்துனீங்க?
உங்களோட டிராக்டர்ல
ஒருக்கா தானே நேற்று வந்து நாங்கள்
உங்களோட டிராக்டர்லாம் ஏற்றி கொண்டு என்னக்கோ எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
என்ன இன்னும் கிடக்கு அருவாள். வைக்கலாம் இங்கே கிடக்குதான்.
கிடக்கு அதை எவ்வளோ வைக்க காணுமென்னு நினைக்கிறேன். சரி முடிச்சு தரட்ட. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த இன்ஜினையும் தூக்கி அதுக்கு ஏற்றோட 2 டைம் மற்ற எல்லாம் ஏற்றியாச்சு. இதை ஏற்றி கொண்டாந்து போக போகிறோம். சரி என்ன இங்கே எப்படி
தூக்கிட்ட மணி சொல்லுங்க.
ஏதோ 40 கொண்டு வரோம், கிடக்கு 40 வருஷம் ஏற்றி கொண்டு வரேன். போடுங்க, ஏற்றி விட்டுருவோம்.
ஏறுங்க மேலே. மேலே ஏறுங்க.
ஒரு அப்படி மூடி அந்த கீழோட்டை கையை கொடுத்து கீழோட்டை போ. சரி, பட்டியில் கொள்ளி விடுவோமே.
உடையா.
இங்கே போவோமா? இல்லாட்டி இங்கே போவோமா?
இதில் இருக்குல்ல அது போகும், பிரச்சனை இல்லை. இதில் எவ்வளோ மேலே
ஸோ எங்கே நாங்களும் கொள்ளக்கூடிய வசதியான இடத்துல கொள்ளுங்க.
இதில் எவ்வளோ?
அந்த டயருக்கிட்ட கூட கொஞ்சம் இங்கே
இல்லை டயரு கிட்ட போகாது,
இல்லை போகாது, கொள்ளலாம்.
ஓடுங்க.
ஆ
ஓடினாலும் டயரு கொண்டு முட்டாது.
இல்லை, அதான் மட்டும் அது கொள்ளுங்க.
இப்படி
ம் அப்படி தான் நிற்கலாம்.
இதோட சரி உடம்பு.
டைட் பண்ண தேவையில்லையே, டைட் பண்ண தேவையில்லையே.
ஆ டைட் பண்ண கரெக்டு விழுங்க சிவிலா சிலவா ஓடினீங்கன்னா சரி.
இல்லை சிலவாக ஓடலாம், இல்லை
இப்படி இப்படி ரெண்டும் பண்ணுறீங்களா?
இல்லை அவ்வளோ வேகமாக ஓட இல்லை.
வராது. சிலவா ஓடுங்க. பின்னால் வர்றேன் நானே. சரி சரி, இப்போ ஏற்றி விட்டாச்சு, போய்கொண்டிருக்குது.
டிராக்டர்காரனே பாவம்
கஷ்டப்பட்டார் அவர்.
எவ்வளோ சாமான ஏற்றினவர்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன கடை வந்து இதுதான். இந்த கடையை தான் வந்து கேட்டு எங்கனக்கே எங்களோட முதல் இருந்த இடத்து பக்கத்தில் தான். அது வந்து வேறு சைக்கிள் கடையில் அப்படி இருந்தபடியாக நான் வந்து எடுக்கல. இப்படியான இடத்தை தான் உண்மைக்குமே நான் நினைச்சது. அதே மாதிரியே வந்து அமைஞ்சிருக்குது உண்மைக்குமே. மறுபடியும் அவனுக்கு இப்போ சாமான் எல்லாம் வந்துட்டுது. போன வாங்க வாங்க நீங்கள் வாங்க. சரி, அங்கே ஏற்றினா காணாண்டு இதுக்குள்ள வேண்டிய சைக்கிள் சாமான் கிடையாது கொஞ்சம், அதை ஒரு ஏற்றி கொண்டு போகணும்.
அது வரைக்கும் தானே அதில் வராது.
ஆ ஓ சரி, என்ன செய்யறது, எல்லாம் அவசரம் ஒன்றும் செய்யலை. ஒன்றும் கழுவ கையில் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன். பிறகு தான் எல்லாம் கழுவி கிளியராக செய்யணும். சரி, இப்போ நான் இதில் இருக்கிற சாமான் கொண்டு எடுத்து வெளியில் போட வேணும். நுழம்பு கையில் நல்ல சாமான் என்ன கொண்டு கொளுத்தி விட்றேன். ஓய் ஒரு முழுக்கு தராசு மாதிரி கிடக்கு. இந்தா இந்த கொழுக்கில இருந்து கழட்டி விட்டா சரி, அதை இழுத்து எடுத்து விட சரி, போட்டு போட்டு இதுக்கு இருக்கிறத மேத்திட்டு பாப் பை.
அப்படியே எவ்வளோ மண் கிடக்கு. இன்னும் எங்கேருந்து வந்திருக்கும் இந்த மண்? ஆகோ, இந்த மண் எங்கேருந்து வந்திருக்கும்? கரும்படுத்துக்கன். இது என்னம்மா மாதிரி கிடக்குண்டா?
இந்த மீன் இந்த இதில் போடுற தீவனம் மாதிரி கிடக்குங்க.
ஆ
இந்த என்ன தினை தினை மாதிரி
தினே ம் மீன் போடுறோம். ஒன்றும் கழுவேல, எல்லாம் ஃபுல்லாக துப்புரவு ஆக்கிட்டு என்னத்தை கழுவி கொண்டுக்கிறேன். எல்லாம் ஒயிலும் மண்ணெண்ணெய். இந்த எல்லாம் ஒயில் மண்ணெண்ணையிலிருந்தும் எறும்பு புத்து எடுத்துருக்கு தானே. என்னண்டு எது பாம்பு வந்துடும். அதுதான் நானும் பார்த்தேன். மண் கிடக்கு டயருக்குள்ள.
அதை எடுத்து இங்கே போட்டாலே போட்டு
இது என்னதுக்கு மண் மூட்டை அடிச்சுப்பாங்க?
தண்ணி வைக்க செய்திருக்காங்க.
சுடுதண்ணிக்கோ?
தண்ணி தண்ணி வச்சிருப்பாங்க.
எங்கே போனாலும் வேலையாக தான் நடக்கும்.
ரைட், மறுபடியும் கடையெல்லாம் கூட்டி எல்லாம் துப்புரவாக்கி எல்லாமே வந்து செய்தாச்சு. இனி வந்து செய்ய வேண்டிய வேலை வந்து வேலை செய்ய வேண்டியதான். கடவுளை குறித்து ஒரு ப்ரே ஒன்று பண்ணி கொண்டு நான் வந்து வேலையை துவங்க வேண்டிய. இப்போ வந்து எல்லா சாமானையும் உள்ளதுக்கி வைக்க போகிறோம். வச்சுட்டு வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து அப்போ என்ன வேப்பம் என்ன ஒதுக்கி உள்ள வேப்பம் என்ன? ஓகே, பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி இதுக்குள்ள ஒரு ஓட்டை கிடக்கு, பாம்பு இதுக்குள்ளால வந்துடும் உள்ள சாமானுக்குள்ளாலே. அதனாடியாக நாங்கள் இதை தூக்கி இப்படி வச்சுட்டு சீல் பண்ணி விட்டா சரி. இதுதான் ஸ்டீல். இந்த ஸ்டீலுக்கே நீ வராது கடைசி வந்து இதை வச்சுட்டு ஒரு நெருப்பு கொளுத்தி விட்டா சரி, அப்படியே சீல் பண்ண இருக்கு. ஓகே, தீக்குள்ளே இப்போ இன்னும் நிறைய வேலைகள் கிடக்கு. கட்டுவல் கட்டுவல் இங்கே நிறைய அத்தி முழு பொறுப்பு நீ தான். ஐயோ பால் பிடி என்ன பிடி நம்ம பால் பிடி இப்போ தூக்கி பா.
எப்படி எப்படி
பாரமான இடத்த நீ பிடி.
சரிங்க, மண் வேலை போகுது பாருங்க.
ம் ம்
மட்டும் வாங்க, சரிங்க. மண்ணு எதுக்கு கிடக்கு?
கூப்பிடி
இவ்வளோ குத்தம் நானு கிடக்கு.
வா தட்டுவோமே. ரைட், ஒரு சைட்டாக வைப்போம். எல்லாம் புறம் ஒழுங்கு பார்த்து எல்லாம் பிரித்து எடுக்கணும். சிட்டியான கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன். தூக்கி தண்டை. ஐயோ ரைட், நீ
இறங்கிட்டு இஞ்சாலி கடையும் காட்டுங்க.
ஓ உங்கள் பக்கத்தையோ உங்கள் பக்கத்தை தான் மேசியாக அப்படியா உங்க?
இஞ்சாலி ஜெயத்தை காட்டுங்க.
ரைட்,
இஞ்சாலி ஜெயத்தை காட்டுங்க.
இஞ்சால் பக்கத்தை கால்ட்ட கொட்டுப்படாத.
நைஸாக காட்டி பாருங்க, அவ்வளோ மண்டல எடுங்க. அமர்த்தி கொண்டு இஞ்சாலி அமர்த்தி கொண்டு இல்லைங்க. கொட்டுப்பட்டா சுகமா இருக்கும் தானே எடுக்கிறது. சொல்லுங்க அப்படி.
ஆ
கொட்டுப்பட்டா எடுக்க சுகமா இருக்கும் எடுத்து வைக்க.
அதுவும் சரி.
நைஸாக எடுங்க, விட மாட்டேன். பாருங்க, ஒரு ஆள் எடுங்க.
விளம் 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 விளம்
நீங்கள் கிட்ட வாங்க.
விழுந்தா சரியா நோவும் காலெல்லாம்.
அவ்வளோதான் உங்களுக்கு. அப்புறம் எது விழா போகுது? மற்ற விழா போகுது.
அப்படிங்க அதை எடுங்க,
பாருங்க.
அதை எடுங்க முதல்ல.
ஓகே, மறுபடியுமாக நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு இறக்கி போட்டு காட்டுறோம். என்கிட்ட எல்லாம் விழப்போது போலடாக்கு
இதை தூக்குங்க அப்படியா?
தொந்தரி பந்தரியில்
இதை விடுங்க, இதை தூக்குங்க அப்படியே. அது வயர் விடாது.
தூக்குறேன். எனக்கு முள்ளந்தண்டு பிரச்சனை, தனியாக தூக்கலாம் உண்டு. சரி, சாமான் எல்லாமே ஏற்றி எல்லாம் வச்சாச்சு பாருங்க. இப்போ அங்கே ஒரு அறையே பிடிச்சிருந்தது. அப்படி எல்லாத்தையும் அதுக்குள்ளே நான் கொஞ்சம் சாமான் மோட்டர் சைக்கிள் சாமான் இருந்தது கொன்றையில், முக்கியமாக இன்ஜின் சாமான்களை தான் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து நாங்கள் அதில் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு கிடக்கு. இதில் செய்கிற இன்ஜினோட எல்லாம் இஞ்சால கிடக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அப்படியே தனி வார இன்ஜினை நடுவில் வைக்கக்கூடிய மாதிரி விட்டுருக்குறோம். மற்றது வந்து இஞ்சால இந்த மோட்டர் சைக்கிள் சாமானை வந்து ஃபுல்லாக அப்படியே, சாரி சைக்கிள் சாமான், இந்த சைக்கிள் சாமானை கொண்டு அள்ளி அங்கே அவங்கள்ட்ட இடத்துக்கு ஏற்றி விட வேணும். இதை நீங்கள் அப்படி பறிச்சு விட்டாச்சே தானே, டிப் பண்ணி விடலாம் தானே.
அதில் கிளாஸ் விழுந்துடா. எது? எதுக்கு? இந்த இது
அது மோட்டர் சைக்கிள் இப்படி 10 15 எல்லாம் உடஞ்சனியாக போயிட்டு அதுக்கு வச்சு விடும்.
இதுதான் வந்தது.
மோட்டர் சைக்கிள் அவன் வீட்டை கிடந்தாலே எல்லாம் மாறி வந்தது. உங்களுக்கு சைக்கிள் கேண்டில் கட்டிங்களே தான் வேணாம்.
அப்போ வாங்கிட்டு இது எங்க கொண்டு வந்த கட்டை?
அங்கே ரத்தினோட காணிக்கை பறிச்சு விட்டா சரி.
அவங்களும் இந்த கொள்ளையோட அப்படியே போயிட்டாங்க கடையை.
ஓ
அவங்களும் அதில் சம்மந்தப்பட்டாங்க. வீட்டை நிற்கிறார் ஓடுறாரு. இதை தடத்தை வச்சு விட்டான் போடுற பாதைக்கு ஒரு நாள் இறங்கினா பார்த்துட்டு அடுத்த நாள் போக மாட்டேன்.
ம் செத்தில் போயிடும்.
என்ன தானே வேற என்ன வீட்டை நிற்கிறானே என்ன வேறு என்ன வில்லண்டது வளர்க்குங்க.
அது சரி.
அவரை வீட்டை நிற்க வேண்டியானே வெளியால் போனால் வர மாட்டேன். அது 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 நான் கதைக்கு தான் அவர் உள்ள கொண்டு வரோம். எங்கே விட்டு போகிறான் சொல்லுவா? தகவல் கொடுத்துட்டு போகிறான்.
ம்
இது நிற்கிறானே.
சரி, இப்போ நாங்கள் எல்லாமே வந்து எல்லாம் சாமான் எல்லாமே கொண்டு வந்து எல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டோம். அதே மாதிரி சைக்கிள் சாமானும் எல்லாமே ஏற்றி விட்டுட்டோம். இப்போ வந்து இனி இந்த இன்ஜின் வந்து கொழுவக்கூடிய மாதிரி அந்த ப்ராக்கெட் கட்ட வேணும். அது வந்து தான் செய்ய வேணும், பிறகு தான் பெற வேணும். இப்போ நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதான். பிறகு
<laughs>
என்ன மழுக்கிடுவோம். மறுபடியுமாக பூட்டி கொண்டு ஓ ரைட், எல்லாம் பூட்டியாச்சு. நாங்கள் தண்ணி குடித்தோமோ இல்லையோ, டிராக்டர் கழுவிடுது தண்ணியை, டிராக்டரும் களைச்சி போட்டுது. சரி, இதுவரை ஏற்றி கொண்டு நீ அங்கே பறிச்சிட்டு எங்கிட்ட அடுத்த கட்டத்தை நான் பார்க்க வேண்டியான். அதை ஸ்டார்ட் பண்ணுறேன். அங்கே கொண்டு வாங்க, என்ன அங்கே போட்டு போவோம். அது தாங்க டிராக்டர் வந்துட்டு வழியாக தான் இது டிப் பண்ணி விடுவோம். டிப் பண்ணி விட்டுட்டு அள்ளித்தான் போடணும் போல இருக்குது. இந்த எப்படி வாசல் அடிப்பானுங்க, அள்ளி போட்டு விடுவோம். ஏன்னா அள்ளி தான் போடணும், அள்ளி போட்டுவிடுவோம். இதுக்கான ஓய் காணும் காணும் காணும். அம்மி கொஞ்சம் கிட்ட வா, கொஞ்சம் கிட்ட வரண்டா வரலாம். இதே நீ அடுத்த வேலையடாப்பா. இது நான் அப்படி அள்ளி தூக்கி போடுறாக்குமாண்டு. ஆ எப்படி இது சுவாமி அப்படி தூக்கி கொண்டு போடுறாரு. இவ்வளோ வேலை செய்ய வேண்டிய கிடக்கு. இந்த தேவைன்னா கொண்டு போயிருக்கலாம் அவங்க. எனக்கு குப்பையை கொண்டு வந்து மட்டுக்கன் உயர்ந்துட்டு அது இறங்குறக்க இவ்வளோ தூரம் போக வேண்டிய கிடக்குன்னு.